பிள்ளைங்க ரெண்டு பேரும் அப்படி நின்று நீ
ஆ, நில்லுங்க. ஆ, அப்படின்னு. ஆ.
சிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகர ரோகரா. பாலதண்டாயுதபாணிக்கு அரகர ரோகரா. வள்ளி தெய்வ யானைக்கு அரகர ரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் கிகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. பாதிமதி நதி போதுமணி சடை நாதனருளிய குமரேசா பாகுகனி மொழி மாது குர மகள் பாதம் வருடிய மணவாளா. காது மொரு விழி காகமுறவருள் மாயனரி திரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவசுரர் குல ஆளும் வகையொரு சிறை மீளா ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழவர வரும் இளையோனே. சூதமிக வல சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடன் உறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரனுடனுறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளைஞோனாய். அருமழலைய மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோது மன்பர் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோது மன்பர் சிறுவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாள் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா.
லைவ் ஓடின்னு இருக்கு. சென்டராக போய் நின்ட்டீங்கன்னா எல்லாரும். அண்ணா ஐயா, இது திருப்புகழ் பாடுங்க. திருப்புகழ் பாடுங்க. அப்படியே கூட பாட்டு சொல்லுங்க. தாத்தா பாடுற திருப்புகழ் பாடுங்க.
முத்தை பாடுவீங்களா?
ஆ ஆ ஆ அது வேணாம்.
முத்தை திருப்புகழ்.
இப்போ பாடுனீங்களா அந்த கற்றுக் கொடுத்தீங்களா பாட்டுக்கு, அதை பாடுங்க.
ஆ சரி. சிவ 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 சிவா திருச்சிற்றம்பலம். இன்னொரு திருப்புகழ் பாடிட்டு சிவன் பாட்டு. முத்தை தரு பத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்து கொருவித்து குருபர என ஓதும் முக்கடபரமர்க்கு சுருதி முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கு தாமரும் அடிபேண பத்து தலை தத்தை கணைதொரு ஒற்றை கிரிமற்றை பொழுதொரு பட்ட பகல் வட்டத்து கிரியின் இரவாக பத்தர்கிரை தத்தை கடவிய பட்சை புயல் மெட்சை தருபொருள் பட்சி தடு ரட்சி தருளுவது ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்குட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கும் பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரி திரி கடக என ஓத கொத்து பரகொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முழு கூகை கொற்புற்றட நற்புற்றுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்தும் பொருவல பெருமாளே பெருமாளே. பக்தனாய் பாட மாட்டேன், பக்தனாய் பாட மாட்டேன், சொல்லு.
சொல் சொல்.
பக்தனாய் பாட மாட்டேன்,
பக்தனாய் பாட மாட்டேன்.
பக்தனாய் பாட மாட்டேன்.
பரமனே பரமயோகி,
பரமனே பரமயோகி,
எத்தினாய் பக்தி செய்கேன்,
எத்தினால் பக்தி செய்கேன்,
என்னை நீ இகழ வேண்டாம்,
என்னை நீ இகழ வேண்டாம்.
எத்தினாய் பக்தி செய்கேன்,
எத்தினாய் பக்தி செய்கேன்,
என்னை நீ இகழ வேண்டாம்,
என்னை நீ இகழ வேண்டாம்.
பக்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினாய் பக்தி செய்கேன், என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற, முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற அத்தாவும் பாடல் காண்பான் அடியேன் வந்தவாறே. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற அத்தாவும் மாடிகள் காண்பான் அடியேன் வந்தவாறே. சிவா. என்ன பாடல்மா உங்களுக்கு சொன்னது?
ஐயா திருப்புகழ் முத்தனை முதல் ஜோதி.
அது திருவாசகம்.
திருவாசகம்.
முத்தனை முதல் ஜோதியை சொல்லுமா.
முத்தனை முதல் ஜோதியை,
முத்தனை முதல் ஜோதியை,
முத்தனை முதல் ஜோதியை,
முக்கணப்பனை முதல் வித்தினை,
முக்கணப்பனை முதல் வித்தினை,
சித்தனை சிவலோகனை,
சித்தனை சிவலோகனை,
திருநாமம் பாடி திரிதரும்,
திருநாமம் பாடி திரிதரும்,
பக்தர்கள் இங்கு வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ.
பக்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர
பக்தர்கள் இங்கு வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ.
பக்தர்கள் இங்கே வந்து நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ.
பக்தர்கள் இங்கு வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ. சித்தமார் தரும் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமார் தரும் செவடி கண்ணம் சென்னி மண்ணி திகழுமே. சித்தமார் தரும் செவடி கண்ணம் சென்னி மண்ணி திகழுமே.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உருவாய் அருவாய் உலகாய் இலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லா வளமும் நலமும் பெற்று நோயற்ற வாழ்வை குறைவற்ற சொல்லுமாயிருந்து வாழ்க வளமுடன்.
சிவாய நம.
சிவார்ப்பணம்.